வணக்கம் நண்பர்களே. யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைக்கிற சகோதர சகோதரிகள், அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அதாவது ஒரு சிலர் கீழே கமெண்ட் பண்றாங்க, அவங்க பெருசாக ரிப்ளை கொடுக்கக்கூடாதான், பட் இருந்தாலும் சொல்றேன். ஏன்னா அதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடக்கூடாது இல்லை. ஆக்சுவலி என்னுடைய சேனல் நான் ஏன் வந்துட்டு இங்கே சொல்லாமல் இருக்கிறேன், என்னுடைய நிறைய சேனல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை ஏன் இங்கே சொல்லாமல் இருக்கிறேன்னா, நான் அதை சப்போர்ட் எடுத்துக்கிட்டு நான் இதுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த சேனலுடைய சப்போர்ட் வரக்கூடாது. நான் ஆல்ரெடி இந்த சேனல் ஆரம்பிக்கும் பொழுது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு ஆல்ரெடி சேனல் இருக்கு. அந்த சேனல் வந்துட்டு சப்போர்ட் எனக்கு இந்த சேனலுக்கு வரக்கூடாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க உங்க கூட சேர்ந்து, ஏன்னா நீங்களும் ஃப்ரெஷராக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, நானும் ஃப்ரெஷராக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு லைவ் எக்ஸாம்பிளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ நான் வந்துட்டு அந்த சேனலுடைய பெயர் எதுவுமே சொல்லலை. ஆனால் சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் எங்களோட சேர்ந்து நீங்களும் கொண்டு வாங்க, நானும் 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துடுறேன். 1000 சப்ஸ்கிரைபர் அதாவது மானிட்டேஷன் எனேபிள் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய சேனலை பற்றி பேச போகிறேன். ஒவ்வொரு சேனல்லையும் எவ்வளோ வருமானம் வருது அப்படின்றத பற்றி பேச போகிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத வந்துட்டு சேனலை நான் பேச போகிறேன். அவ்வளவுதான். ஸோ இதுதான் நான் சொல்லாததுக்கான மெயின் காரணம் அப்படின்றது இதுதாங்க. ஒரு சிலர் தப்பாக புரிஞ்சுக்கலாம், ஒரு சிலர் வந்துட்டு இவன் இந்த மாதிரி சேனலை ஆரம்பிச்சு இவன் இதுல பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. நிஜமாலுமே சீரியஸா சொல்றேன். ஸோ என்னுடைய அனுபவம் அப்படின்றது இங்க நான் ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருந்தது என்னன்னா, நான் ப்ராப்பராக சொல்லிடுறேனே. ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சிட்டேன்னா, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறது ஒரு மேட்ரு கிடையாது, அது என்ன போ அப்படியே ஓப்பன் ஈஸியாக ஓப்பன் பண்ணிட்டு போயிடலாம். எனக்கு தெரிஞ்சதுனால எல்லாருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள போய் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த சேனலை வீடியோ போடும் பொழுது ரேண்டமா ஆரம்பிச்சேன், சரி ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஒவ்வொரு கமெண்டும் பார்க்கும் பொழுது எனக்கு நான் சாதாரணமாக இங்கே நினைச்சிட்டு இருக்கிறேன், ஒரு ஏர்னிங் ஆப்ஷன்ல போயிட்டு நம்ம வாட்ச் ஹவர்ஸ் இதெல்லாம் பார்க்கறது சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கிறேன். அதை வந்துட்டு பெரிய விஷயமா பார்க்குறாங்க, எனக்கு தெரியலன்றாங்க. ஒரு வீடியோ அப்லோட் பண்றதுக்கு எனக்கு தெரியலன்றாங்க. ஷார்ட் வீடியோ எப்படி அப்லோட் பண்றது, அதுல வந்து 15 செகண்ட் தான் காமிக்குது, 3 நிமிஷம் அப்படின்னு சொல்றாங்களே, 15 செகண்ட் தான் காமி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தவங்க வீடியோ எடுத்துட்டு வந்து இவங்க போடுறாங்க, அதுல வந்துட்டு இவங்க சீரியஸா போட்டுட்டு இருக்காங்க இது எல்லாத்தையுமே. நான் யோசிச்சேன், எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எனக்கு இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஓகே, அப்ப இதை இன்னும் இன்டெப்தா சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னும் டீப்பா இதுல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சேன் நான். அதனால தான் ரெகுலர் வீடியோ ஒருத்தர் கூட கேட்டாரு, சலிக்காம ரெகுலரா வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். ஆமா பிரதர், சலிக்காம ரெகுலரா நான் வீடியோ போட்டதுனாலதான் எனக்கான அங்கீகாரம் அப்படின்றது. ஸோ இது ஒவ்வொரு யூடியூபருக்கும் ப்ரௌடு தான். ஸோ ப்ரௌடு மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாமே ஒவ்வொரு யூடியூபருக்கும் இது வந்துட்டு இது வாங்கலாம் பயங்கரமாக ட்ரை பண்ணேன், அழுத அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வேலை செய்யும் பொழுதே நமக்கு பாராட்டு கிடைச்சதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுவும் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் அது, பெரிய பெரிய நிறுவனம் அது, பெரிய கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனி அங்கீகரிக்கப்பட்டது. கார்பரேட்ன்றதுனால வேற, கார்பரேட்னால எனக்கு பிடிக்காது. அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனி. நிறைய பேர் இந்த கம்பெனினால வாழ்க்கை மாறி இருக்கு. ஏன் இர்ஃபான் எடுத்துக்கோங்க, முதலெல்லாம் அவர் எப்படி வீடியோ போட்டுட்டு இருந்தார்? ஒரு செல்லு இப்படி வந்து காதில் ஹெட்ஃபோன் வச்சு வீடியோ போட்டுட்டு இருந்தார். மதன் கௌரி எப்படி வீடியோ போட்டுட்டு இருந்தார்? சின்ன செல்ல ஃப்ரெண்டு ரூமுக்குள்ள இருப்பாரு, அவரை வெளியில அனுப்பிட்டு அவர் வீட்டுக்குள்ள உட்காந்து ரூமுக்குள்ள உட்காந்து வீடியோ போடுவார். அந்த ஃப்ரெண்டுக்கு தான் நன்றி சொன்னோம். ஏன்னா ஒரு சிலர் கூச்சத்தினாலே வீடியோ போட மாட்டாங்க. எனக்கும் அந்த கூச்சம்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் அனுப்பிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு வந்தாங்க. எல்லாம் போய் மொட்டை மாட்டில் கடங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். லாக்டவுன்ல அந்த ஃபியர் அப்படின்றது போச்சு, கேமரா ஃபியர் அப்படின்றது போச்சு. எனக்கு முன்னாடி மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தாட் வந்துருச்சு. அதனால எனக்கு அது ஃபியர் போனதுனால எனக்கு இன்னும் பிரச்சனை இல்லை. ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஸோ நம்ம வேலை செய்யும் பொழுது ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்குது. ரெண்டாவது, நான் போடக்கூடிய வீடியோ மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் இன்னொன்று வந்துட்டு முதல்ல இருந்து நான் வீடியோ போட்டது என்னன்னா, ஒன்று வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் லோனை பற்றி வீடியோ போட்டேன். ஸோ அந்த லோன் ரிலேட்டடாக வீடியோ போட்டேன் நான். மக்களுக்கு நிறைய பயனுள்ளது இருந்துச்சு. இந்த 7 நாள் அப்ளிகேஷன் உள்ளே வந்தாங்க, மக்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனான வீடியோ அப்படின்றது நான் போட்டேன். ஸோ அது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களும் ரெகக்னேஷன் பண்ணாங்க, டவுட் கேட்டாங்க, அது அப்படியே கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் பிளே ஸ்டோர்ல நிறைய லோன் அப்ளிகேஷன் இருக்கு, அதை ரிவ்யூ கொடுக்குற வீடியோ அப்படின்றது வந்து போட்டேன். அதுலேயும் ரெகக்னேஷன் அப்படின்றது கிடைச்சிது. அதுக்கப்புறம் நான் ரீசெண்டாக கார் வாங்கியிருந்தேன். அந்த கார் வீடியோ, காரை வச்சு எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஏன்னா என் ஃபேமிலிலேயே நான் தான் புது கார் அப்படின்றது வாங்குறேன். எனக்கு தெரிஞ்சா எங்கள் வீட்டில் சொந்த பந்தத்தில் எனக்கு தெரிஞ்சு புது கார் அப்படின்றது வாங்குறேன். 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு முதல் போட்டு ஒரு கார் ஒன்று வாங்குறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் ஒரு பழைய பைக்கில், உடஞ்ச பைக்கு, அந்த பைக் இருந்தேன்னா சைடில் ஃபோட்டோ கொடுக்குற பாருங்க. இந்த பைக்கில் தான் நான் போயிட்டு வந்துட்டு கார் புக் பண்ண போகிறேன். புக் பண்ண போகும்பொழுது என்னை அவங்க ட்ரீட் பண்ண விதம் அப்படின்றது ரொம்ப வியர்டாக இருந்தது. ஸோ அதை வந்துட்டு வெளியில மக்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரிலாம் பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு காரில் போயிட்டு, வாடகை காரில் போயிட்டு நீங்கள் ஒரு கார் புக் பண்ண போனால் அவங்களும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சொந்த பைக்கில் நீங்கள் போயிட்டு கார் புக் பண்ண போறீங்கன்னா அவங்க பரவாயில்ல இந்த அளவுக்கு முயற்சி பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு கூட பார்க்காம பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க. ஓ இவனா, சரி ஓகேவா, அந்த சரத்குமார் படத்தில் வந்துட்டு மூட்டை தூக்கிட்டு வந்து பணத்தை போட்டு எனக்கு காரை கூறாம மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆச்சு. அப்புறம் ரெடி கேஷை தூக்கி கொடுத்துட்டு நான் வந்துட்டு கார் வாங்கிட்டு வந்தேன், அது வேற விஷயம். ஸோ அதனாலேயே இதெல்லாம் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ 50,000க்கு மேலே போயிட்டு இருக்கு. அதுலேயும் ரெக்கக்னேஷன், ஆமா எனக்கு நடந்தது, எனக்கும் நடந்தது, கார்ல இந்த விஷயம்னா என்ன, அந்த விஷயம்னா என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்துட்டு மக்களுக்கு தேவை. இது வந்து ஒரு கட்டம் போயிட்டு இருக்கு. காரு, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கினா கம்மியான ரேட்ல பொருள், நல்ல நல்ல பொருள் வாங்கினா நான் அதில் போட்டேனாலும் எனக்கு அதில் வந்து வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, நல்லா வியூஸ் போகுது. ஆனால் வருமானம் அப்படின்றது நான் அதை தான் சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன் நான். ஓகே, அதுக்கு அடுத்தது எனக்கு ஆன்மீகத்தில் எனக்கு நாட்டம் ரொம்ப அதிகம். எனக்கு ஆன்மீகம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கடவுள் பக்தி நிறையா இருக்கு. அதனால நான் இதை வந்துட்டு ஜென்ரலைஸ்டாக நான் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று நார்மலாக போட்டேன். ஒரு சேனல் ஆரம்பிச்சு சும்மா போட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போட்டேன். அது பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் போச்சு. ஸோ அந்த ஆன்மீகத்துக்கு கிடைச்சது தான் இது.
ஸோ இந்த ப்ளே பட்டன் அப்படின்றது அது பார்த்தீங்கன்னா செம்மையாக போயிடுச்சு. எனக்கு ஆச்சரியம், ஓ my God எப்படி இப்படிலாம் அப்படின்ற மாதிரி. அப்படிதான் எனக்கு இது எல்லாமே போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சேனல் ஆரம்பித்தேன். அது என்னாச்சுன்னா வந்துட்டு அது ஒரு டைம்ல வந்துட்டு இந்த மீம்ஸ் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்தேன், அது வேஸ்ட்டாக போச்சு. ஸோ இப்படிதான் எனக்கு ஒவ்வொன்றுலையும் எனக்கு அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்குது. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட் போடல. ஸோ என்டர்டைன்மெண்ட் மக்களுக்கு வந்துட்டு என்டர்டைன்மெண்ட் தேவை தான். ஸோ அதை வந்து டோட்டலி அவாய்ட் பண்ணல நான். ஸோ இருந்தாலும் பயனுள்ள கண்டென்ட் போகிறதுனால அதுக்கு எனக்கு ரெகக்னேஷன் கிடைக்குது அப்படின்றதுனால தான் என்னால் தொடர்ந்து இத்தனை வீடியோ போட முடியுது. இப்போ நான் நிற்கிறேன் இல்லைங்களா, இதே சட்டையை போட்டு 4 வீடியோ எடுப்பேன் நான். அப்புறம் வந்து வேற ஒரு ஷர்ட் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்க, டிஷர்ட், இதை போட்டு வந்துட்டு இன்னொரு 2 வீடியோ அப்படின்றது எடுப்பேன். இன்னொரு டிஷர்ட் போட்டு இன்னொரு 2 வீடியோ, அடுத்த டிஷர்ட் போட்டு இன்னொரு 2 வீடியோ, இந்த மாதிரி தான் நான் வீடியோ அப்படின்றது எடுப்பேன். த்ரோட்டை வலிக்கும் தான், பட் இருந்தாலும் பழகிடுச்சு எனக்கு. இப்போ நார்மலாக நான் பேசினாலே கத்துறேன்னு வேற சொல்றாங்க. ஸோ இதுதான் கைஸ், இதுதான் நான் என்னுடைய சேனல் பேரை சொல்லாததுக்கான காரணம். அந்த விளக்கத்தையும் நான் இதில் சொல்லிட்டேன். இனி யாராவது இதை பற்றி கேட்டாங்கன்னா நான் வந்துட்டு நான் ஆல்ரெடி இதுக்காகவே வீடியோ போட்டிருக்கேன் பிரதர், அதை போய் பாருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவேன் நான். என்னுடைய வேலை முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த கீழே ஒவ்வொருத்தருக்கும் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு ஸோ அது நல்லா இருக்காது இல்லைங்களா, அதை வந்துட்டு ரொம்ப லென்த்தாக அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடும். மேக்ஸிமம் நான் நெகட்டிவ் கமெண்ட் இக்னோர் பண்ணிடுவேன். ஸோ எல்லா சேனல்லையும் எனக்கு எவ்வளோ கமெண்ட் இருக்கு, தப்பு தப்பாக பேசியிருக்கிறாங்க, இதுல என்னடா என்ன தப்பாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் இக்னோர் பண்ணிடுவேன். ஆனா கேள்வியா கேட்கறாங்கல்ல, ஏ நீ வந்துட்டு இதுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு அப்படியே கதை விடாத, நீ இதுல சம்பாதிக்க தானே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அப்படி கேட்கக்குள்ள அது ஹர்ட் ஆகுது. ரெண்டாவது அதுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்றதுக்காக தான் ஸோ நான் இதுக்கு மெனக்கெட்டு இந்த வீடியோ அப்படின்றது உருவாக்கியிருக்கேன். Because நம்ம ஒரு வளர்ந்து வரோம்னா நிறைய கிரிட்டிசேஷன் அப்படின்றது இருக்கும், அதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணணும். நம்மளை வந்து திட்டுறாங்க அப்படின்றது வேற, நம்ம மேல வந்துட்டு ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்றது வேற. ஸோ இது தப்புன்னா அது தப்பு இல்லப்பா, நான் பண்ணல, எனக்கு அதை பத்தி யோசிக்கணும், அந்த மாதிரி ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துடலாம். அதை பத்தி இக்னோர் பண்ணா மௌனம் சபதத்துக்கு அறிகுறி அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ சாரி, ஏன்னா வந்துட்டு இது என்னுடைய இது சொல்றதுக்காக டைம் எடுத்துக்கிட்டேன். I'm sorry உங்களுடைய 8 நிமிஷம் அப்படின்றத வேஸ்ட் பண்ணதுக்கு. ஏன்னா இது சொல்லி ஆகணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான். ஸோ அதனால நம்ம போட்டோம். இதில் இன்னொரு விஷயம், இது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக ஷார்ட் வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருமானம் கம்மியாகும். ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் வந்துட்டு ஷார்ட் வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டுக்காக பயன்படுத்திக்கிட்டு, எப்படின்னா ஷார்ட் வீடியோ பயன்படுத்தணும், இதை பற்றி முழுசாகவும் போடுறேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேன், இந்த வீடியோ வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதுக்காக. ஒரு ஷார்ட் வீடியோ அப்படின்றது முழு வீடியோவில் இருந்து ஒரு 35% ஆல் 50% அப்படின்றது ஷார்ட் வீடியோவில் இருக்கும், 50% இங்கே இருக்கும். இந்த ஷார்ட் வீடியோவில் ஒரு கியூரியாசிட்டியை உண்டு பண்ணிட்டு இதை தூக்கிட்டு வந்து நீங்க இங்க பார்க்க வைக்கணும். இதுதான் உங்களுடைய வேலை. ஷார்ட் வீடியோன்றது எல்லாருக்கும் போய் சேரும், உடனே உடனே போய் சேரும், சடன்லி போய் சேரும். அதை பார்த்த உடனே யோசிப்பாங்க, ஐயோ இதுல ஏதோ சொல்லியிருக்காங்க, சரி ஓகே முழு வீடியோ போய் பார்ப்போம் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முழு வீடியோக்குள்ள வரும். இதுதான் யூடியூப்பும் விரும்புனுச்சு. ஆனா இப்போ அப்படி நடக்கிறது கிடையாது. நம்ம ஒரு சிலர்லாம் ஷார்ட் வீடியோல எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, அதை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ஓகே அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரி முழு வீடியோ பார்க்கறதே கிடையாது.
ஸோ எப்படி படத்தை வந்து நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு மூவி ரிவ்யூஸை பார்த்துட்டு இருக்கோம், அந்த மாதிரி தான் நடக்குது. ஓகே கைஸ், ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe, share and comment எல்லாமே பண்ணிடுங்க. உங்களை மாதிரி யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணி கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கமெண்ட் வீடியோ பண்ண வேணாம்னு இருக்கிறேன் நான். Thank you, bye.